ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் விண்ணில் ஏவப்பட்ட அடுத்த சில நொடிகளிலேயே எஸ் எல் வி த்ரீ என்ற இந்திய நாட்டின் முதல் ஏவுகணை விண்ணிலேயே வெடித்து சிதறிப்போனது. இந்த தோல்விக்கு நானே பொறுப்பு என்று பொறுப்பை ஏற்றுக்கொண்டார் அன்றைய ஆராய்ச்சி மைய தலைவர் சதீஷ் தவான். கடினமான தொடர் உழைப்புக்கு பிறகு அடுத்த ஆண்டிலேயே மீண்டும் அதே வகை ஏவுகணையை விண்ணிலே செலுத்தி வெற்றி கண்டவுடன் அதே ஆராய்ச்சி மைய தலைவர் சதீஷ் தவான் உலக ஊடகங்களை எல்லாம் ஒன்று கூட்டினார். அங்கே சொன்னார், அந்த தோல்விக்கு நானே பொறுப்பு, இந்த வெற்றிக்கு நாமே பொறுப்பு. அருமை இல்ல? திரும்ப கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது விண்ணில் ஏவப்பட்ட அடுத்த சில நொடிகளிலேயே எஸ் எல் வி த்ரீ என்ற இந்திய நாட்டின் முதல் ஏவுகணை விண்ணிலேயே வெடித்து சிதறி போனது. இந்த தோல்விக்கு நானே பொறுப்பு என்று பொறுப்பை ஏற்றுக்கொண்டார் அன்றைய ஆராய்ச்சி மைய தலைவர் சதீஷ் தவான். கடினமான தொடர் உழைப்புக்கு பிறகு அதே ஆண்டிலேயே மீண்டும் அதே வகை ஏவுகணையை விண்ணில் செலுத்தி வெற்றி கண்டவுடன் அதே ஆராய்ச்சி மைய தலைவர் சதீஷ் தவான் உலக ஊடகங்களை ஒன்று கூட்டி சொன்னார், அந்த தோல்விக்கு நானே பொறுப்பு, இந்த வெற்றிக்கு நாமே பொறுப்பு. வெற்றிக்கும் தோல்விக்கும் பொதுமையே பொறுப்பு, தாண்மையே தகர்ப்பு. வெற்றி என்பது பெற்றுக்கொள்ள, தோல்வி என்பது கற்றுக்கொள்ள. குழுவாக, இணையாக, இன்பமாக. தடுமாறும் போதும் தடம் மாறும் போதும் கூட்டு பொறுப்பே தட்டி கேட்கும், தட்டி கொடுக்கும். தான் மட்டும் முன்னேறினால் முயற்சியாளர், சுற்றி இருப்பவர்களையும் சேர்த்து முன்னேற்றினால் வெற்றியாளர். ஒவ்வொரு தோல்வியும் ஓர் அனுபவம், ஒவ்வொரு இழப்பும் ஓர் லாபம், ஒவ்வொரு ஏமாற்றமும் ஓர் எச்சரிக்கை, ஒவ்வொரு நட்டமும் ஒரு பட்டறிவு, ஒவ்வொரு காணாமல் போதலும் ஓர் தேடல். எச்சரிக்கை. ஒரு குழு கூட்டாக சேர்ந்து தோற்றும் நிற்கலாம், இடையிலே பரிதாபமாக பணம் ஊடாடி விளையாடி விட்டால்.
சிறப்பான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை.